அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல், புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட KALAIGNAR 100 என்ற சொற்றொடருடைய 74வது நாள். அனைவரையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். வழக்கம் போல் கலைஞருடைய பொன்மொழி ஒன்றை நினைத்து பார்க்கிறேன். பதவி என்பது களியாட்டு அரங்கம் அல்ல, கனிதழ் அமுதமும் அல்ல. கடமையை செய்திட கண்கலங்கி நிற்போருக்கு உதவிக்கரம் நீட்டிட அல்லல் பட்டு ஆற்றாது துயரற்று இருக்கிற மாந்தர்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டிட உதவுகின்ற ஒரு வாய்ப்பு, அவர்களுக்கு துணை புரிந்திட ஒரு வாய்ப்பு என்பதுதான் பதவி என்று அவர் சொன்னதை நினைத்து பார்க்கிறேன். அருமையானவர்களே, நான் நெல்லையிலே நான் கண்ட கலைஞர் என்று பார்த்து வருகிறதுனால் மற்ற எத்தனையோ பேர் இன்றைக்கும் சின்னஞ்சிறு மாணவர்கள் கூட கலைஞரை பற்றி ஆழ்ந்து கலைஞருடைய திருக்குறள், அவரும் திருவள்ளுவரும் திருக்குறளுக்கு அவர் ஆற்றிய தொண்டு, வள்ளுவருக்கு அவர் ஆற்றிய தொண்டு, கலைஞருடைய நிர்வாகவியல், அவருடைய அருமையான சொல்லாற்றல் எல்லாத்தையும் அவர்கள் எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள் சின்னஞ்சிறு மாணவர்கள் கூட. ஆகவே என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய வட்டம் நான் பார்த்த கலைஞர், நான் கண்டு உணர்ந்த கலைஞர். ஒரு முறை நெல்லைக்கு வருகிறார். 62க்கு பிறகு பல்வேறு தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கெல்லாம் சென்றுவிட்டு வந்த பிறகு தேர்தல் முடிவு 17 சட்டமன்ற தொகுதியும் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெறுகிறது. எதிர்கட்சியாக இருந்த முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லை நெல்லை மாவட்டத்திலே. அதே நேரத்தில் தீவிரமாக வளர்ச்சி அடைஞ்சு 15 பேராக இருந்த கழக எம்எல்ஏக்கள் 62க்கு பிறகு சட்டமன்றத்திலே 50க்கு மேலாக வந்தது. மாநிலங்களவை உறுப்பினராக அண்ணாவை அனுப்புகிற அளவுக்கு போதுமான சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த நேரம். அந்த உற்சாகத்தோடு நெல்லைக்கு வருகின்ற பொழுது நெல்லையுடைய நிலைமை எண்ணி பார்த்து அவர் சொன்னார். அப்பொழுது அவர் சொன்ன ஒரு சிறு வயதிலே படித்த அந்த வெண்பா நினைவுக்கு வருகிறது. நெல்லுக்கரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் என்று ஒரு செய்யுள் உண்டு சங்ககால பாடல்களிலே. அதை சற்று மாற்றி நெல்லைக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு மட்டுமே பொசியுமாம் என்று நினைக்கத்தக்க அளவிலே நாங்கள் சொன்ன பிரச்சாரங்களிலே நாங்கள் எடுத்து வைத்த விவாதங்களை எல்லாம் நீங்கள் பெரும்பான்மையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிகிறது. பரவாயில்லை, மக்கள் ஜனநாயகத்திலே அதை நாங்கள் மனமோது ஏற்றுக்கொள்கிறோம் உங்களுடைய தீர்ப்பை என்று 62, 63 வந்து சொன்னதாக எனக்கு ஒரு நினைவு. அதன் பிறகு 64 மாநகராட்சியிலே தேர்தல் வருகிறது. அதில் நெல்லை மாவட்டத்திலே எதிர்பாராத விதமாக மஜித் வெற்றி பெறுகிறார். நகராட்சி தலைவராக வருகிறார். அதனுடைய வெற்றி விழா கூட்டத்திற்கு வருகின்ற பொழுது அவர் அதை சற்று மாற்றி சொன்னார். பட்டமரம் துளிர்க்காது கெட்டகுடி வாழாது என்று பழமொழி. ஆனால் நெல்லையை பொறுத்தவரையிலே பட்டமரம் துளிர்க்கிறது கெட்டகுடி வாழ்கிறது என்று சொல்லிவிட்டு, ஆட்ட முடியாது அசைக்க முடியாது, காங்கிரஸ் கட்சியுடைய கோட்டை எங்கள் திருநெல்வேலி என்றீர்களே, என்ன ஆயிற்று அந்த கோட்டை? அந்த கோட்டை இடிந்து சரிந்து விழுந்து தகர்ந்து மண்மூடி அந்த மணல் கூட இன்றைக்கு கடற்கரை காற்றிலே பறந்து கொள்ளளவாக இருக்கிறது என்று சொல்லி, ஆகவே ஒவ்வொரு முறையும் அவர் நெல்லை பற்றி சொல்கின்ற பொழுதெல்லாம் நெஞ்சினிக்கும் நெல்லை என்பார். அது நெல்லை ஒரு தொல்லையாக இருக்குமோ என்று சில சமயம் நான் நினைப்பது உண்டு. ஆனால் இங்கே இருக்கிற நண்பர் மஸ்தான் ஹுசேன் போன்ற செயல் வீரர்களை நினைக்கின்ற பொழுது நெல்லை நெஞ்சினிக்கும் முல்லை என்று அவர் பாராட்டியதை நான் கேட்டிருக்கிறேன். ஆகவே நெல்லையை பொறுத்தவரையிலே கலைஞர் எப்பொழுதுமே ஒரு நல்ல சாஃப்ட் கார்னர் என்று சொல்வார்கள், ஒரு மென்மையான பகுதியாக வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, அண்ணாவே சொல்லுவார், என் தம்பி வாடுகிற சிறைச்சாலை, பாளையங்கோட்டை சிறைச்சாலை தான் நான் அடிக்கடி வந்து போகின்ற புண்ணியஸ்தலம் என்று சொல்கிற அளவுக்கு அவர் நெல்லையை மறக்க முடியாத நெல்லையாக வைத்திருந்தார். அந்த நிலையில் தான் அப்பொழுது மேலப்பாளையம் தொகுதி என்று ஒன்று இருந்தது. அப்பொழுது கூட்டணியிலே முஸ்லீம் லீக்குக்கு விட்டு கொடுத்து அவர்கள் கூட்டணியிலே வெற்றி பெற்றார்கள். மேலப்பாளையத்திலே 67 முதல் முறையாக ஆட்சிக்கு வருகிற பொழுது மேலப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய பீர் முகமது இருப்பார். ரவண சமுத்திரத்தை சேர்ந்த ஐயா, நல்ல பிரம்மாண்டமான தேகத்துக்கு சொந்தக்காரர். அது அடர்ந்து படர்ந்து வைத்த தாடி வைத்திருப்பார். நல்ல அவர் இலக்கிய தமிழ் வித்தகரும் கூட.
அவர் ஒரு முறை நெல்லை மேம்பாலத்தை திறந்து வைத்து அந்த அந்த அதை பாராட்டு கூட்டம் ஜவஹர் மைதானத்திலே நடக்கிறது. அதிலே இவரும் பேசுகிறார், பீர் முகமது ஐயாவும். அப்பொழுது அவர் கொடுக்கிறார், நெல்லையிலே இதுவரை கேட்டடைத்தான் என்ற கேட்டை, கேட்டு அடைத்தான் என்ற கேட்டை நீக்கி எங்களுக்கு இரட்டை மேம்பாலம் கொடுத்து இனி கேட்டடைத்து காத்திருப்பதற்கு வழியில்லாதபடி எங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்த கலைஞர் அவர்களே என்று அவர் பாராட்டினார். எனக்கு நேற்றைக்கு கேட்டது போல் இருக்கிறது. அவர் எப்பொழுதும் நல்ல ஜனரஞ்சகமாக எல்லாரோடும் பழகக்கூடியவர். நான் சில சமயம் நெல்லை தானாபுனா பில்டிங்கிலே நம்முடைய கழக அலுவலகத்துக்கு போய்விட்டு அப்படி வருகின்ற வழியிலே பார்த்தால் அதனுடைய தெருவிலே தாஜ் ஹோட்டலிலே பிரம்மாண்டமான உருவத்தோடு அங்கே உட்கார்ந்து கொண்டே இருப்பார். எப்பொழுதும் அவரை அங்கே பார்க்கலாம். அவர் ஒரு முறை சட்டமன்றத்திலே ஒரு கோரிக்கை ஒன்றை கொடுத்தார். ஐயா, விவசாய கூலிகளை எல்லாம் கட்டாய கருத்தடை செய்வதாக தெரிகிறது. இப்படி விவசாய மக்களையெல்லாம் மக்கள் தொகையை பிரிக்க குறைத்து விட்டால் நாளை விவசாய பெருங்குடி மக்களை கட்டாய கருத்தடைக்கு வற்புறுத்துகிறார்கள் என்று தகவல் சொன்ன நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பீர் முகமது ஐயாவுக்கு அருமையாக கலைஞர் பதில் சொன்னார். ஐயா, யாருக்குமே நாங்கள் கருத்தடையை கட்டாயப்படுத்துவது இல்லை. அரசுடைய கொள்கை எதுவுமே அப்படி கிடையாது. உதாரணத்துக்காக எனக்கு நன்றாக தெரியும், பீர் முகமது அவர்கள் வீட்டுக்கு மூன்றாவது பிள்ளை. ஆகவே கருத்தடை என்பதை ஒரு மனதளவில் கூட அவருடைய தந்தையார் நினைச்சிருந்தால் நமக்கு ஒரு அருமையான பீர் முகமது கிடைத்திருப்பார்களா நம்முடைய சபைக்கு என்று அவர் கேட்டு அந்த கோரிக்கையை சுமூகமாக கலகலப்பாக்கி கொடுத்தார். இது ஒரு வேடிக்கை என்ன என்றால், அவருடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய பேகம் கூட மாடத்தில் நின்று கேட்டு சிரித்து கொண்டிருந்தார்கள் என்று அன்றைக்கு பத்திரிகை செய்தியை பார்த்த நினைவு. இப்படியெல்லாம் ஒரு கலகலப்பான ஒரு பொற்காலமாக இருந்தது கலைஞருடைய காலங்கள் சட்டமன்றத்திலே என்பதை இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறேன். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா?
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.